പെരുവനം ക്ഷേത്രത്തിന് പുത്തൻ ശോഭ പകർന്ന് ചെന്നെയിൽ നിന്നുള്ള ശിവഭക്തർ. ക്ഷേത്രവും പരിസരവും വൃത്തിയാക്കിയ ശേഷം ക്ഷേത്രത്തിലെ വിളക്കുമാടവും ഓട്ടുവിളക്കുകളും ചെമ്പുപാത്രങ്ങളും അഴുക്കുകളഞ്ഞ് പുത്തൻ പോലെ തിളക്കത്തിൽ ഭംഗിയാക്കി.
பண்ணினும்போது சிவாலயங்கள் வந்து சுத்தமாக கிளீன் முழுவதுமாக வந்து சுத்தம் செய்து உள்ள ஆலயங்களெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது, விளக்கு தேய்க்கிறது, சுவாமி வஸ்திரம் இது பண்ணுறது, அதுபோல் வந்து ஆலயங்கள் வந்து மாதம் ஒரு நாள் வந்து நம்முடைய அமைப்பு மூலமாக வந்து மாதம் ஒரு நாள் வந்து க்ளீன் பண்ணுவோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கேரளாவினுடைய திருச்சூர் அருகில் உள்ள பெருவனம் இந்த சிவாலயத்தில் வந்து நூற்றி ஐம்பது சிவனடியார்கள் வந்து இந்த கோயிலில் வந்து சுத்தம் செய்துட்டு இருக்கிறாங்க. பின்னாடி நீங்கள் பார்ப்பீங்க, அதெல்லாம் அடியார்கள் செய்கிறாங்க. நம்மளுடைய மடம் வந்து திருப்பூர் மாவட்டம் கூனம்பட்டியில் கல்யாணபுரி ஆதீனங்கிற உட்பட்ட ம சிவனடியார்கள் நாம் எங்களுடைய குருவினுடைய வழிநடத்தல் மூலமாக மாதம் மாதம் ஒரு சிவாலயம் வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள சிவாலயங்கள் வந்து.
നടരാജ അറക്കട്ടലൈ എന്ന കൂട്ടായ്മയിലെ നൂറ്റി അമ്പതോളം തീർത്ഥാടകർ രണ്ട് ദിവസം സൗജന്യ സേവനം നടത്തിയ ശേഷം ഇന്ന് മടങ്ങി. ഇവർക്ക് ദേവസ്വം വക ഉപഹാരം നൽകി. പ്രവർത്തനങ്ങൾക്ക് Peruvanam Devaswom officer P I Rajakumar, M Praveen, V N Ramkumar, Sunil A K, Divya Venugopal, R Shyamala എന്നിവർ നേതൃത്വം നൽകി.